ஸஃத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனத்து தோழர்களில் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் ஒவ்வொரு பதிவிலும் சொல்வதை போன்று ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் தனித்துவத்தையும் சிறப்பம்சங்களையும் இஸ்லாம் வழங்கியதென்றே சொல்ல முடியும். அந்த வகையில் யார் இந்த ஸஃத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று பார்த்தால், அன்று மதீனாவில் மக்காவிலிருந்து தன்னுடைய உடைமைகளை, தான் சம்பாதித்த சொத்து செல்வங்கள் அனைத்தையும் கொடுத்துவிட்டு மக்காவை மதீனாவை நோக்கி வந்த தோழர்களை அன்போடு வர வரவேற்று அரவணைத்து அவர்களுக்கு புகலிடம் அளித்தவர்களே மதீனத்து தோழர்கள். அப்படிப்பட்டவர்களில் ஸஃத் இப்னு ரபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முக்கியத்துவம் அல்லது அந்த இடம் என்னவென்று சொன்னால், அன்று அவ்வாறு வந்த தோழர்களில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களுடன் தான் சகோ இஸ்லாமிய அந்த பரஸ்பர சகோதரத்துவம் ஏற்படுத்தப்படுகிறது. அவ்வாறு அந்த சகோதரத்துவம் ஏற்படுத்தப்பட்ட நேரத்தில் தனது உடன்பிறவா இஸ்லாமிய சகோதரன் என்ற இடத்தில் வைத்து இவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், என்னிடத்தில் இவ்வளவு இவ்வளவு சொத்து செல்வங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன, அவைகளில் சரிபாதியை நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன். மேலும் நான் முடித்திருக்கின்ற மனைவி மனைவிகளில் கூட ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகளை முடித்திருந்தார்கள், உங்களுக்காக நான் மனமுவந்து விட்டு கொடுக்கின்றேன். அந்த காலத்தில் சஹாபாக்கள் அவர்களுக்கு இருந்த அந்த அந்த அளப்பெரிய மரியாதை, தங்கள் இஸ்லாத்தை ஏற்று வந்திருக்கக்கூடிய தங்களுடைய தோழர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் சொன்ன வார்த்தைகள் இவைகள்.
என்னுடைய மனைவிமார்களில் நீங்கள் விரும்பியவரை நான் உங்களுக்காக விவாகரத்து செய்து விட்டு விடுகின்றேன், நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு கவனிக்க முனைந்தாலும் அங்கே மக்கத்து தோழர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், அல்லாஹ் உங்களுடைய பொருள் செல்வத்தில் குடும்பத்தில் அருள் வளத்தை ஏற்படுத்தட்டும், எனக்கு நீங்கள் சந்தை இருக்கக்கூடிய இடத்தை மாத்திரம் காட்டுங்கள் என்று சொல்லி காட்டப்பட்ட நேரத்தில் சில கால சில காலத்தில் மதீனாத்து பெண் ஒருவரை திருமணம் முடித்து மதீனாவிலும் செல்வந்தர்களில் ஒருவராக அவர் இடம் பிடிக்கிறார். வியாபாரிகள் நேர்மையாக வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு அழிவுகள் என்பது தடைகளே அல்ல, நஷ்டம் என்பதும் வீழ்வதென்பதும் அருமையும் புதினமானவைகளும் அல்ல. அவர்கள் தலை தூக்குவார்கள். இதற்கு உதாரணம், மிகப்பெரிய உதாரணம், மக்காவிலும் மிகப்பெரிய செல்வந்தராகவும் கொடைவள்ளலாகவும் மதீனாவிலும் அதுபோன்று வாழ்ந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படிப்பட்ட அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுவுடன் தோழமை ஏற்படுத்தப்பட்ட சஹாபியே ஸஅத் இப்னு ரபி ரலியல்லாஹு அன்ஹு. இவருக்கென்று தனியான ஒரு சிறப்பம்சம் இருக்கிறது. இவர்கள் ஹிஜ்ரி மூன்றாம் வருடம் உஹது யுத்தத்தின் பொழுது ஷஹீதாக்கப்பட்ட அந்த தோழர்களில் இவரும் ஆகிவிடுகிறார்கள். அன்று உஹது யுத்தம் நிறைவுற்ற அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் சாதுக்கு நேர்ந்தது என்னவென்று பார்த்துவிட்டு வரக்கூடியவர் என்று வினவின பொழுது அங்கே உபை இப்னு கஅப் அல்லது ஸைத் இப்னு சாபித் இரண்டு பேரில் ஒருவர் ரலியல்லாஹு அன்ஹுமா, இதோ நான் பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லி உடனே விரைகிறார்கள். விரைந்து போய் பார்த்தால் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய இறுதி கட்டத்தில் இருந்து கொண்டிருப்பதை அவதானிக்கிறார்கள். இறுதியாக அங்கே அவருடைய உரையாடல் இடை இடம்பெறுகிறது. சொல்லுகிறார்கள், சாதே, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்னை அனுப்பினார்கள் உங்களுடைய நிலைமையை பற்றி அறிந்து வருவதற்கு என்று. அந்த நேரத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னை இறந்தவர்களில் கண்டதாக சொல்லிவிட்டு மேலும் சொல்லுங்கள் என்னுடைய சலாத்தை. அதே நேரத்தில் சாது சொல்லுவதாக நீங்கள் கூறுங்கள், ஜஸாக்கல்லாஹு அன்னி ஹைரமா ஜஸா நபியன் அன் உம்மதிஹி.
ஒரு நபி தனது சமுதாயத்துக்காக வேண்டி செய்த செய்யக்கூடியவைகளை இட்டு அல்லாஹ் அவர்களுக்கு மிகப்பெரிய நட்பாக்கியத்தை வழங்கட்டும் என்று நான் கூறியதாக கூறுங்கள். மேலும் கூறுங்கள், நான் ஏறத்தாழ பன்னிரண்டு அம்புகளினால் குத்தப்பட்டிருக்கின்றேன், காயம் காயம் ஏற்பட்டு இந்த நிலைமையில் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதையும் நீங்கள் கூறுங்கள். அதே நேரத்தில் என்னுடைய சமுதாயத்து இதர மக்களுக்கு நீங்கள் சலாத்தை எத்தி வைத்து சொல்லுங்கள், சலாத்தை எத்தி வையுங்கள், அதே நேரத்தில் சொல்லுங்கள், அது சொல்வதாக அல்லாஹ்வின் தூதரோடு அவர்களை கண்ணிமை போன்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர்களோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், அவர்களை விட்டும் விரண்டோட வேண்டாம். அவ்வாறு நீங்கள் செய்தால் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பாக்கியம் இருப்பதாகவும் சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார்கள். சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தகவல் கிடைத்த நேரத்தில் சொல்லுகிறார்கள், ரஹிமஹுல்லா, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்ளட்டும், அவர்களுக்கு கருணை காட்டட்டும். நஸஹ லில்லாஹி வலி ரசூலிஹி ஹய்யன் வ மையிதா, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் குற்றுயிராக வாழ்வுக்கும் மரணத்துக்கும் இடையில் இருந்து கொண்டு நல்லுபதேசம் செய்தவர் என்று சொல்லி அவர்களுடைய அந்த ஷஹாதத்தை தொடர்ந்து அவர்களும் இன்னுமொரு தோழரும் ஒரே கபரில் நல்லடக்கம் செய்யப்படுகிறார்கள். அவருடைய பேர் ஹாரிஜா பின் ஜைத் இப்னு அபி ஜுஹைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆக மொத்தத்தில் நாங்கள் ஏற்கனவே பார்த்ததை போன்று உஹது யுத்தத்தின் நிலைமை சற்று அகோரமாக ஒரு ஒரு நல்ல விளைவுகளையும் அதைவிட அதிகமான பாதிப்புகளையும் ஏற்படுத்திய ஒரு யுத்தமாக கருதப்படுகிறது. எனவே அந்த விடயத்தை நாங்கள் இவருடைய வரலாற்றிலிருந்தும் இன்னும் பல தோழர்களின் வரலாற்றிலும் இருந்தும் நாங்கள் தெரிந்து கொள்கின்றோம். சஅத் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையின் வரலாற்றின் பக்கங்களை புரட்டுவதற்கு அழைத்தவனாய் விடைபெறுகின்றேன்.